இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் பிரபல தொடரான கயல் சீரியலில் கயலோட அண்ணனா நடிச்சிட்டு வந்த நடிகர் ஐயப்பன் அப்படின்ற மூர்த்தி கதாபாத்திரம் சமீபத்தில் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனை காரணமாக அந்த கதாபாத்திரம் தோன்றாமல் போயிருந்தது. திரும்பவும் அதே கதாபாத்திரம் மறுபடியும் தோன்ற இருக்கிற நிலையில அவருக்கு பதில் இவர் தோன்றுவார் அப்படின்னு இன்னும் 2 நாட்களில் ஒளிபரப்பப்படுற சீரியல்ல பிரபல நடிகர் தோன்றுவார் அப்படின்னு சொல்லப்படுது. சன் டிவியில் பிரபல ஹிட் தொடரான கயல் தற்பொழுது சின்ன திரையில நல்ல டிஆர்பியோட ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தொடர்ல சைத்ரா ரெட்டி ஹீரோயினா கயலோட அண்ணன் மூர்த்தி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சவர் தான் ஐயப்பன். தொடக்க கதையில மூர்த்தி எந்த ஒரு காரணமும் இல்லாம மது குடிச்சிட்டு வீட்டுல வந்து குடும்பத்தினர்கிட்ட மோசமா நடந்து கொள்வாரு அப்படின்னு காட்டப்பட்டிருந்தது. அவரோட இருக்கிற மீட்டர் ஆறுமுகம், அதாவது செபாஸ்டின் கதாபாத்திரமும் செய்யற லூட்டிகள் ஏராளம். காண்போர சிரிக்கவும் கோவப்படவும் வைக்கும் அளவுக்கு அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரியான குணம் கற்பனை அவரோட கதாபாத்திரத்துக்கே உரியது. ஆனா நிஜ வாழ்க்கையில கூட ஐயப்பன் அப்படிதான் நடந்துக்கிறாரு அப்படின்னு அதிர்ச்சி குற்றச்சாட்டை அவரோட மனைவி விந்தியா சமீபத்துல வச்சிருந்தாங்க. அவங்க ஐயப்பன் அடிக்கடி குடிச்சிட்டு வீடு திரும்பி தாங்கிட்ட தவறான முறையில நடந்து கொள்வாரு அப்படின்னும் இது தொடர்ச்சியா நடந்துட்டு வந்ததாகவும் காவல்துறையில புகார் கொடுத்திருக்காங்க. இதனால கயல் ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கே அவங்களோட மனைவி போயிட்டு தனக்கு நியாயம் கிடைக்குமாறு அங்கு போராடி இருந்தாங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலாகி இருந்தது. இந்த குற்றச்சாட்டு வெளியான அப்புறம் ஐயப்பன் கயல் தொடர்ல இருந்து விலகி இருந்தாரு. இதனால மூர்த்தி கதாபாத்திரம் இல்லாம சில வாரங்களா கதை தொடர்ந்து போயிட்டு இருந்தது. அதுக்கு பதிலா அந்த கதாபாத்திரத்தை சின்னத்திரை நடிகரும் பாடகருமான ஷாம் ஏற்கிறாரு அப்படின்னு நம்பகத்தக்க வட்டாரங்கள் மூலமா சொல்லப்பட்டிருந்தது. இப்போ அந்த கதாபாத்திரத்துக்கு பதிலா சின்னத்திரை நடிகர் மற்றும் பாடகர் ஷாம் விரைவில் அறிமுகமாக இருக்காரு அப்படின்னு சில வட்டாரங்கள்ல சொல்லப்பட்டுட்டு வருது. ஷாம் கதாபாத்திரம் மூலமா மூர்த்தி கதையோட கதை தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால சீரியல்ல மூர்த்தி குணம் திரும்பவும் ஜீவன் பெற்று கதையோட முக்கிய பங்கு மீண்டும் வலுப்பெறும் வாய்ப்பு இருக்கு. அத்தோட மூர்த்தியோட குடும்பம் மற்றும் குடும்ப உறவுகளுக்கான கதைகளும் முன்னேறும். மேலும் இந்த மாற்றம் சீரியல்ல ஏற்படுத்தும் புதிய திருப்பங்கள், கதாபாத்திரங்களோட மாறுதல்கள் ரசிகர்களிடையே புதிய ஆர்வத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.